الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا، من يهده الله فلا مضل له ومن يضلل فلا هادي له، وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له، وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون. يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء، واتقوا الله الذي تساءلون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله وقولوا قولا سديدا يصلح لكم أعمالكم ويغفر لكم ذنوبكم، ومن يطع الله ورسوله فقد فاز فوزا عظيما. فإن أصدق الحديث كتاب الله، وخير الهدي هدي محمد صلى الله عليه وسلم، شر الأمور محدثاتها، وكل محدثة بدعة، وكل بدعة ضلالة، وكل ضلالة في النار. அன்பிற்குரிய நறுமை சகோதரர்களே, தாய்மார்களே, சகோதரிகளே, அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறிய அழகிய வரலாறுகள் என்ற இந்த தொடரில் இன்று நாம் பார்க்க போவது புகாரியில் இடம்பெற்ற 2291 இந்த ஹதீஸ் அபூ ஹுரைரா ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அறிவிக்கக்கூடிய செய்தி. 2291வது எண்ணில் இடம்பெறக்கூடிய இந்த ஹதீஸ் புகாரியில் பல தலைப்புகளுக்கு கீழ் இமாம் புகாரி ரஹிமுல்லா அவர்கள் இந்த செய்தியை பதிவு செய்கிறார்கள். இந்த வரலாறை பொறுத்தவரையில், அதாவது நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் குறிப்பிடுகிறார்கள், அன்னஹு தக்கர ரஜுலன் மின் பனி இஸ்ராயீல், பனு இஸ்ரவேலர்களில் ஒரு மனிதரை பற்றி நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறினார்கள். அந்த மனிதர் என்ன செய்கிறார் என்றால், 1000 தீனார் கடனாக என்ன செய்கிறாரு, இன்னொரு அதே பனு இஸ்ரவேலர்களைச் சேர்ந்த மற்றும் ஒருவரிடம் கடனாக கேட்கிறார். அதாவது 1000 தீனார். 1000 தீனார் என்பதை பொறுத்தவரை நீங்க இப்ப எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது ஒரு தீனார் என்பது அதாவது கிட்டத்தட்ட 4.25 கிராம் உடைய தங்கம், 4.25 கிராம் உடைய தங்கம் தான் ஒரு தீனார் என்பது. அப்ப நாம் அதை 1000 தீனாரால் நாம் பெருக்கி பார்த்தால் ஒரு பெரும் தொகை. அது என்ன செய்யும், ஒரு பெரும் தொகையாக. அப்படி ஒரு 1000 தீனார் என்ன செய்யறாரு, கடன் கேட்கிறார். கடன் கேட்கின்ற போது அவர் என்ன செய்யறாரு, யாரிடம் கடனை கேட்கிறாரோ அவர் சொல்கிறார், எத்தினி பிஷ்ஷுஹதா உஷ்ஹிதுஹும், நீங்க இதற்கு வந்து சாட்சிகளை கொண்டு வாங்க. அதாவது உங்களுக்கு நான் கடன் தருவதற்கு நீங்க சாட்சிகளை கொண்டு வந்தால் நான் கடனை தருவேன் என்று சொல்லி சொல்றார். ஃபகால், அவர் சொல்றார், கஃபா பில்லாஹி ஷஹீதா, அதாவது அல்லாஹுவே இதற்கு சாட்சியாக இருக்க போதுமானவன் அப்படின்னு சொல்றார்.
எனவே அவர் என்ன செய்கிறார், அதை ஏற்றுக்கொண்டவராக அடுத்து சொல்கிறார், நீங்கள் இதற்கு ஒரு பொறுப்பாளரை, ஒரு பிணையாளரை, ஒரு என்றா இந்த கடனை வந்து நீங்கள் மறுபடியும் செலுத்தவில்லை என்றால் அதற்கு யாராவது ஒருவர் பொறுப்பாக நின்று அதை ஏற்றுக்கொள்ளக்கூடிய ஒரு கஃபீலை, ஒரு பொறுப்பாளரை கொண்டு வாருங்கள். அப்போது சொல்கிறார், கால கஃபா பில்லாஹி கஃபீலா, அல்லாஹுவே பொறுப்பாளனாக இருப்பதற்கு போதுமானவன். கால அவர் சொன்னார், சதக்த, நீர் உண்மையை சொன்னீர், நீர் உண்மையை சொன்னீர் என்று சொல்லிவிட்டு, அதாவது ஃபதஃபஅஹா இலைஹி இலா அஜலின் முசம்மா, அந்த 1000 தீனாரை அவருக்கு அந்த குறிப்பிட்ட அந்த தவணைக்கு அவர் கடனாக வழங்கினார். எனவே அவர் உண்மையில் கடனை கொடுக்கக்கூடியவரை பொறுத்தவரையில கடனை வந்து யாருக்கு கொடுக்கிறாரோ அவரை பற்றிய ஒரு பின்னணி அவருக்கு தெரிந்திருக்க வேண்டும். ஏனென்றால் அப்படி இல்லாமல் என்ன செய்ய மாட்டார், இவ்வளவு பெரும் ஒரு தொகையை அவர் கொடுக்க மாட்டார். ஆனால் அதே இடத்துல என்ன, அவர் அல்லாஹுவை சாட்சியாக ஆக்குகிறார். அல்லாஹுவை பொறுப்பாளராக ஆக்குகின்ற போது அதுக்கு வந்து உடனே என்ன செய்கிறார், கடன் கொடுப்பவரும் அதாவது அதை ஏற்றுக்கொண்டு அவர் என்ன செய்கிறார், அந்த தொகையை வழங்குகிறார், அந்த தொகையை அவருக்கு வழங்குகிறார். எனவே அவர் ஃபஹரஜ ஃபில் பஹரி ஃபகதா ஹாஜத்தஹு, அவர் வந்து கடல் பிரயாணம் மேற்கொண்டு கடலில் பயணித்து அவருடைய அந்த தேவைகளுக்காக அவர் பயணித்து அந்த தேவைகளை அவர் நிறைவேற்றுகிறார். கடனை வாங்கியவர், கடனை பெற்றவர். அப்ப எனவே அவருடைய அந்த தேவைகளை அவர் முடித்து கொண்டு சும்மல் தபச மர்கபன் யர்கபுஹா, அப்புறம் கடல்ல அவர் என்ன செய்கிறார், திரும்பி வருவதற்கு அந்த உரியவருக்கு வந்து அந்த பணத்தை 1000 தீனாரை வழங்குவதற்கு அவர் என்ன செய்கிறார், ஒரு மர்கப், ஒரு கப்பலை அவர் பார்க்கிறார். ஏனென்றால் அதை என்ன செய்ய வேண்டும், அந்த குறிப்பிட்ட நேரத்தில் அவருக்கு அதை ஒப்படைத்து விட வேண்டும். அந்த குறிப்பிட்ட தொகையை அவருக்கு ஒப்படைத்து விட வேண்டும். அந்த குறிப்பிட்ட அந்த நாளில் அதை திருப்பி ஒப்படைப்பதாகத்தான் வாங்கியிருக்கிறார். ஆனால் ஃபலம் யஜித் மர்கபன், அவருக்கு கடலில் வருவதற்கு என்ன செய்யல, அவர் ஒரு கப்பலை பெற்றுக்கொள்ளவில்லை. இந்த நேரத்தில் இப்போது நிலை என்ன, அந்த தொகையை கொடுத்தாக வேண்டும். அப்ப எனவே இப்போது பயணிப்பதற்கு கடலில் பயணிப்பதற்கு ஒரு கப்பலும் இல்லை. அப்ப எனவே இந்த நேரத்தில் அவர் என்ன செய்கிறார் என்றால், ஃபஅகத ஹஷபதன் ஃபனகரஹா, அவர் என்ன செய்கிறாரு, ஒரு மரக்கட்டை எடுக்கிறார். ஒரு மரக்கட்டை எடுத்து அதை தோன்றி அதை குடைந்து, அந்த மரக்கட்டை என்ன செய்து அதை குடைந்து அதில் வந்து என்ன செய்கிறார், ஃபஅத்ஹல ஃபீஹா அல்ஃப தீனார், அதற்குள் 1000 தீனார்களை வைக்கிறார். வைத்துவிட்டு வஸஹீஃபத மின்ஹு இலா சாஹிபிஹி, ஒரு கடிதத்தையும் எழுதுகிறார். ஒரு கடிதத்தையும் எழுதி இவ்வாறு என்ன செய்தவர், இந்த குறிப்பிட்ட தொகையை பெற்ற நான் இத்தோடு இந்த பணத்தை வைத்திருக்கிறேன் என்ற செய்திகளை அவர் என்ன செய்கிறார், அந்த அதில் எழுதி அவர் என்ன செய்கிறார்? அதற்குள் வைக்கிறார். வைத்து அதை அடைத்து விட்டு அதை அவர் என்ன செய்கிறார்? அவர் கடலிலே போடுகிறார். சும்மா அத்தா பிஹா இலல் பஹர், போடுவதற்கு முன்னால் வரார். என்ன செய்கிறாரு? அவர் அந்த கடல் பக்கமாக வருகிறார். வந்து அவர் ஒரு துவாவை செய்கிறார். அவர் ஒரு துவா செய்கிறார். என்ன? அல்லாஹும்ம இன்னக தஅலமு அன்னி குந்து தசல்லஃப்து ஃபுலானன் அல்ஃப தீனார் ஃபஸஅலனி கஃபீலா ஃபகுல்து கஃபா பில்லாஹி கஃபீலா ஃபரதிய பிக வஸஅலனி ஷஹீதன் ஃபகுல்து கஃபா பில்லாஹி ஷஹீதா ஃபரதிய பிக். அவர் சொல்றார், யா அல்லாஹ், அவர் இந்த துவாவை கேட்கிறார். எப்படி கேட்கிறார்? யா அல்லாஹ், நிச்சயமாக நீ அறிவாய், நான் இன்னாரிடம் 1000 தீனாரை கடனாக பெற்றேன். அவர் அதற்கு எனக்கு ஒரு பொறுப்பாளரை கேட்டார். நான் சொன்னேன், அல்லாஹ் இதற்கு பொறுப்பாளன், அல்லாஹுவே இதற்கு பொறுப்பாளன் என்று சொன்னபோது அவர் உன்னை கொண்டு பொருந்தி கொண்டார். உன்னை பொறுப்பாளனாக ஆக்கியதும் அதை அவர் ஏற்றுக்கொண்டார். வஸ்அலனி ஷஹீதா, அவர் என்னிடம் சாட்சியை கேட்டார். நான் அல்லாஹுவே சாட்சியாக இருப்பதற்கு போதுமானவன் என்று கூறினேன். ஃபரதிய பிக், அதாவது உனது சாட்சியை அவர் ஏற்றுக்கொண்டார், அவர் பொருந்தி கொண்டார் என்று சொல்லிவிட்டு அவர் சொல்றார், வஅன்னி ஜஹத்து அன் அஜித மர்கபன், நான் வந்து முயற்சி செய்தேன். நான் வந்து என்ன செய்தேன்? முயற்சி செய்தேன். ஒரு கப்பலிலே சென்று அவருக்கு அந்த பணத்தை அவரிடம் ஒப்படைத்து விட வேண்டும் என்பதற்காக நான் முயற்சி செய்தேன். ஆனால் நான் என்ன செய்யவில்லை, அதை அவருக்கு அனுப்புவதற்குரிய அந்த வழியை நான் பெற்றுக்கொள்ளவில்லை, அதற்குரிய வழியை நான் அடைந்து கொள்ளவில்லை. எனவே இதை நான் உனது பொறுப்பில் ஆக்குகிறேன். எப்படி சொல்றார்? இதை நான் உனது பொறுப்பில் ஆக்குகிறேன் என்று சொல்லிவிட்டு ஃபரமா பிஹா ஃபில் பஹர், அதை வந்து என்ன செய்கிறார்? அது வந்து அதை அவர் கடலிலே அவர் எரிந்து விடுகிறார். அதை கடலிலே அவர் எரிந்து விடுகிறார். கடலில் நீங்க அப்ப எரிந்தால் சுபஹானல்லாஹ், அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து தவக்குள் வைத்து அவர் பிரார்த்தித்து அதை என்ன செய்கிறார்? கடலிலே எரிகிறார். அப்ப சுபஹானல்லாஹ், அப்ப எனவே அதாவது கடல்ல அதை போட்டு அதை எப்படி பயணிக்கும் என்பதை நாம் அறிவோம். ஆனால் யாருடைய சக்தியின் மீது நம்பிக்கையை வைத்து போடுகிறார்? அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து, அல்லாஹுடைய ஆற்றலின் மீது நம்பிக்கை வைத்து தவக்குள் வைத்து அதை போடுகிறார். சும்மன் சரஃப், அவர் அதற்கு பிறகு திரும்பி சென்று விடுகிறார். அவர் திரும்புகிறார். அவ்வாறு திரும்பிவிட்டு அதற்கு பிறகு அவர் என்ன செய்கிறார் என்றால், அவருக்கு ஒரு கப்பல் கிடைக்கிறது. அதன் பிறகு அவருக்கு பயணிப்பதற்கு அந்த அவருடைய ஊர், யாரிடம் கடனை பெற்றாரோ அவருடைய ஊருக்கு செல்வதற்குரிய அந்த ஒரு கப்பல் அவருக்கு கிடைக்கிறது. அப்படி கிடைத்த போது அவர் என்ன செய்கிறார்? அவர் அந்த ஊரை நோக்கி பயணத்தை மேற்கொள்கிறார். அந்த ஊரை நோக்கி பயணத்தை அவர் அவர் மேற்கொள்கிறார். இப்ப கடனை கொடுத்தாரா இல்லையா? அவர் வாரார். எங்க வராரு? அவர் அந்த கடற்கரைக்கு வருகிறார். அந்த கொடுத்த தொகை யாரிடமாவது கொடுத்து அனுப்பப்பட்டிருக்குமா அல்லது அவர் வந்திருக்கிறாரா என்பதை பார்ப்பதற்காக அவர் வருகிறார். இப்ப அவர் வந்து பார்க்கின்ற போது அங்கே வந்து அவருக்கு ஒரு ஒரு மரக்கட்டை என்ன செய்கிறது இருக்கிறது. அப்ப அவர் அதை நினைக்கிறார், என்ன செய்கிறாருண்டா, இந்த மரக்கட்டையை நான் எடுத்துக்கொண்டு இதை நமக்கு விறகாக பயன்படுத்திக் கொள்ளலாம். ஃபஅகதஹா லி அஹ்லிஹி ஹதபா, இது எனது மனைவி குடும்பத்தினர் இதை விறகாக பயன்படுத்திக் கொள்வார்கள் என்று அதை அவர் என்ன செய்கிறார், அதை எடுக்கிறார். எடுத்துக்கொண்டு அவர் வீட்டுக்கு வருகிறார். அவர் வந்து என்ன செய்கிறார் என்று சொன்னால், அதை எடுத்து வந்து அதை அவர் பிரித்து பார்த்த போது அதற்குள் பணம் இருக்கிறது. அதற்குள் அந்த 1000 தீனார் இருக்கிறது. அதே போன்று அந்த எழுதப்பட்ட கடிதமும் அதற்குள் பாதுகாப்பாக இருக்கிறது. சுபஹானல்லாஹ். அன்பிற்குரியவர்களே, அதன் பிறகு இது அவருக்கு கிடைத்து விடுகிறது. அதாவது அந்த கடனை இவரிடமிருந்து பெற்ற மனிதர் வருகிறார். அதுக்கு பிறகு என்ன, அவருக்கு இன்னொரு ஒரு கப்பல் கிடைத்து அவர் வருகிறார். அவர் 1000 தீனார்களோடு வருகிறார். 1000 தீனாரை முன்கூட்டி அனுப்பிட்டார். திரும்ப 1000 தீனார்களோடு வருகிறார். ஃபஅதா பில் அல்ஃபி தீனார், 1000 தீனார்களை எடுத்துக்கொண்டு வருகிறார். ஃபகால், அவர் வந்து சொல்றார், வல்லாஹி, அல்லாஹ் மீது சத்தியமிட்டு நான் சொல்கிறேன், மா ஜில்து ஜாஹிதன் ஃபி தலபி மர்கபின் லஆதீக பிமாலி. அவர் சொல்றார், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறார், அதாவது நான் முயற்சி செய்து கொண்டே இருந்தேன். என்ன, அதாவது உங்களுக்கு அந்த தொகையை அந்த உரிய நேரத்திலே கொண்டு வந்து தருவதற்காக ஒரு வாகனத்தை தேடி நான் அதற்கான முயற்சி செய்து கொண்டே இருந்தேன். ஃபமா வஜத்து மர்கபன், நான் ஒரு வாகனத்தை என்ன செய்யல, ஒரு கப்பலை நான் பயணித்து வருவதற்கு நான் கப்பலை பெற்றுக்கொள்ளவில்லை. அப்ப கபல் அல்லதி அத்தைது ஃபீஹி, இதற்கு முன்னால் உங்களிடம் வருவதற்கு நான் முயற்சி செய்தேன், ஆனால் கிடைக்கவில்லை. இதுதான் முதல்ல கிடைத்தது, இதுதான் முதல்ல கிடைத்த கப்பல், அதில் தான் நான் வந்திருக்கிறேன். அப்போது அவர் கேட்கிறார், கால ஹல் குந்த பஅஸ்த இலைய பிஷை, நீங்க வந்து ஏதாவது என்னிடம் வந்து அனுப்பி வைத்தீர்களா, எனக்கு ஏதாவது நீங்க அனுப்பி வைத்தீங்களா? அப்ப மறுபடியும் அவர் சொல்றாரு, நான் உங்களுக்கு சொல்லலையா? கால இன் உஹ்பிருக் அன்னி லம் அஜித் மர்கபன் கபல அல்லதி ஜித்து ஃபீ, நான் ஒரு கப்பலை அடைந்து கொள்ளவில்லை, இது இப்ப இதற்கு முன்னால இப்ப நான் வந்ததுதான், இதுதான் முதல்ல கிடைத்தது, அதில் தான் வந்திருக்கிறேன், இப்படி நான் உங்களுக்கு சொல்லவில்லையா அப்படின்னு கேட்கிறார். அப்போது அவர் சொல்றாரு, கடனை கொடுத்தவர், அதாவது ஃபஇன் அல்லாஹ கத் அத்தா அன்க அல்லதி பஅஸ ஃபில் ஹஷபா, அதாவது நீங்கள் அந்த மரக்கட்டையில் அனுப்பி வைத்த அந்த தொகை இருக்கிறதே, அந்த பணம், அதை அல்லாஹ் நிறைவேற்றி விட்டான். சுப்ஹானல்லாஹ், அல்லாஹ் அதை உங்களுக்கு பகரமாக அதை கொண்டு வந்து சேர்த்து விட்டான், அது எனக்கு வந்து கிடைத்து விட்டது. எனவே நீங்கள் என்ன செய்யுங்க, இந்த 1000 தீனாரோடு நீங்கள் திரும்புங்கள் அப்படி என்று சொல்லி சொல்றார். எனவே நறுமை சகோதரர்களே, நபித்தோழர்களுக்கு அல்லாஹுடைய தூதர் இந்த வரலாற்றை சொன்னபோது நபித்தோழர்கள் ஆச்சரியப்பட்டார்கள். நபித்தோழர்கள் ஆச்சரியப்பட்டு நபித்தோழர்கள் எப்படி பேசிக்கொள்றாங்கடா, இதில் யார் மிகவும் நம்பகமானவர் யார், இந்த ரெண்டு பேர்ல மிகவும் நம்பிக்கைக்குரியவர் யார் என்று சஹாபாக்களுக்கும் மத்தியில ஒரு தர்க்கம் ஏற்படுகிறது. தர்க்கித்துக் கொள்றாங்க, இதில் மிக நம்பிக்கைக்குரியவர் யார்? சுபஹானல்லாஹ், அந்த ரெண்டு பேர்ல பாருங்க. ஏனென்றால் இவர் என்ன சொல்லல, அதாவது இவர் சொல்லியிருக்கலாம், இவர் பணத்தோடு வந்த போது என்ன அந்த பணத்தையும் அவர் பெற்றிருக்கலாம். இவர் எதுவும் சொல்லாது, அப்ப என்ன எதுவும் கேட்காது, நீங்கள் இப்படி அனுப்பினீர்களா, ஒரு மரக்கட்டில் இவ்வாறு பணத்தை அனுப்பினீர்களா என்று இவர் கேட்காமல் இருந்திருந்தால் அவர் என்ன செஞ்சிருப்பாரு, அவர் 1000 தினாரை கொடுக்கத்தான் போறார். 1000 தினார் என்ன செய்திருப்பார், அவர் கொடுத்திருப்பார், 1000 தினாரை கொடுத்திருப்பார். அப்ப சுபஹானல்லாஹ், அவர் என்ன சொன்னார், நீங்கள் அனுப்பியது அதை அல்லாஹ் என்ன செய்து விட்டான், அது அல்லாஹ் உங்களுக்கு பகரமாக அதை அல்லாஹ் அதை நிறைவேற்றி விட்டான் என்று சொல்லி அவர் சொல்றாருண்டா. அப்ப அவருடைய நம்பகத்தன்மை. அதே போன்று கடனை பெற்றவர் அவர் அதை வந்து உரிய நேரத்தில் அதை திருப்பி கொடுக்க வேண்டும் என்பதற்கான அவருடைய உண்மையான முயற்சிகள், அவருடைய அதற்கான அந்த உண்மையான முயற்சிகள், அதற்கு அவர் எடுத்த முயற்சிகள் எடுத்தா உண்மையில் அல்லாஹ் அதை பொருந்தி கொண்டான் என்பதை தான் நாங்கள் பார்க்கிறோம். எனவே அவர் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவர் என்ன செய்தார், அந்த மரக்கட்டைக்குள் அந்த பணத்தை வைத்து ரப்பிடத்திலே துவா செய்து, யா அல்லாஹ் நான் இதை உனது பொறுப்பில் ஆக்குகிறேன், உனது பொறுப்பில் ஒப்படைக்கிறேன் என்று சொல்லி என்ன செய்கிறார். ஏன் அவருக்கு மிகப்பெரிய பயம், அச்சம் எதனால் வந்தது என்றால், நான் அவர் அல்லாஹுவை நான் உன்னை சாட்சியாக ஆக்கியிருக்கிறேன். சுப்ஹானல்லாஹ், அதாவது நான் உன்னை சாட்சியாக ஆக்கியிருக்கிறேன், நான் உன்னை பொறுப்பாளனாக ஆக்கியிருக்கிறேன். எனவே அதை அவர் ஏற்றுக்கொண்டார். அப்ப எனவே அவர் அதை அங்கீகரித்து ஏற்றுக்கொண்ட போது, நான் அதை உரிய நேரத்தில் ஒப்படைக்கவில்லை என்றால் நான் உனது பேரில் அதாவது துரோகம் இழைத்தவனாக ஆகிவிடுவேன். சுப்ஹானல்லாஹ். அப்ப எனவே நான் உனது பேரை பயன்படுத்தி மோசடி செய்தவனாக நான் ஆகிவிடுவேன் என்ற அந்த அச்சம், அந்த பயம். சுப்ஹானல்லாஹ். அருமை சகோதரர்களே, இதில் நாம் கவனிக்க வேண்டும். அதாவது அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி, அந்த அல்லாஹுவை ஒருவர் ஒரு விஷயத்துக்கு முன்னிலைப்படுத்துகிறார் என்றால் அது சாதாரண விஷயம் அல்ல, அது சாதாரணமாக எண்ணக்கூடாது. அல்லாஹுவை நான் இதை முன்னிலைப்படுத்தி இதை நான் செய்கிறேன் என்றால், இதை சொல்கிறேன் என்றால் அதை நான் நிறைவேற்ற வேண்டும். அதே போன்று அதாவது அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி ஒருவர் சொல்லும் போது அதை கேட்பவர் அதை அலட்சியப்படுத்தக்கூடாது. ஏன்? அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி அல்லாஹுவை முற்படுத்தி சொல்கிறார், நான் இதற்கு கண்ணியம் கொடுக்க வேண்டும், இதற்குரிய அந்தஸ்தை உயர்வை கொடுக்க வேண்டும். ஒரு முறை நீங்க பார்க்கலாம், ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவர்கள் பார்க்கின்றார்கள், ஒரு மனிதன் திருடுகிறான். ஒரு மனிதன் திருடியதை கண்களால பார்க்கிறாங்க. புகாரில் இடம்பெறக்கூடிய ஹதீஸ், அல்லாஹ்வுடைய தூதர் சொன்ன ஒரு அழகான செய்தி அது. கண்களால ஈசா அலைஹிஸ்ஸலாம் பார்க்கிறாங்க அவன் திருடுவதை. அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் கேட்கிறாங்க, நீ திருடினாய் அல்லவா? அப்போது அவன் அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறான், நான் திருடவில்லை என்று. அவன் சொல்கிறான், அல்லாஹ் மீது சத்தியமிட்டு சொல்கிறான், நான் திருடவில்லை என்று சொல்கிறான். அப்போது ஈசா அலைஹிஸ்ஸலாம் அவங்க சொன்னார்கள், அதாவது நீ அல்லாஹ் மீது செய்த சத்தியத்தை நான் உண்மை என ஏற்றுக்கொள்கிறேன், எனது கைகள் எனது கண்கள் தான் என்ன செய்தன, பொய் சொல்லி இருக்கிறது, எனது கண்கள் தான் பொய் உரைத்திருக்கிறது என்று சொல்லி அல்லாஹுவின் மீது சத்தியம் செய்தவுடன் அவர் என்ன செய்கிறார், எனது கண்கள் தான் பொய் உரைத்திருக்கிறது என்று அதை ஏற்றுக்கொள்கிறார்கள். சுப்ஹான் அல்லாஹ். அன்புக்குரிய சகோதரர்களே, இப்ப இன்று நாங்க பார்க்கிறோம், அல்லாஹுடைய பேரை பயன்படுத்தி சிலர் என்ன செய்கிறார்கள், மோசடி செய்கிறார்கள், ஏமாற்றுகிறார்கள். ஆன்மீகத்தின் பேரால், மார்க்கத்தின் பேரால் மக்களை ஏமாற்றிக் கொண்டிருக்கிறார்கள். அதாவது பெரும் பாவங்களில் ஒன்றுதான் அதாவது பொய் சத்தியம் செய்தல். அல்லாஹுடைய பேரை பயன்படுத்தி ஒருவன் அல்லாஹ்வின் பேரை பயன்படுத்தி சத்தியம் செய்து ஏமாற்றுவானாக இருந்தால் நாளை மறுமையில் அல்லாஹ் அவனை மன்னிக்க மாட்டான், அவனை அல்லாஹ் ஏறெடுத்தும் பார்க்க மாட்டான் என்றெல்லாம் கடுமையான எச்சரிக்கைகள் வருகின்றன. எனவே இந்த உண்மையான மனிதரை நாம் பார்க்கிறோம். சுப்ஹான் அல்லாஹ். அதாவது கடனை பெற்ற அந்த மனிதரிடம் காணப்பட்ட அதை திருப்பி செலுத்த வேண்டும் என்ற அந்த உண்மையான எண்ணம், அதற்கான முயற்சி. அதனால்தான் ரசூலுல்லாஹ் சொல்றாங்க, உண்மையில் ஒருவர் கடனை திருப்பி கொடுக்கக்கூடிய நோக்கத்தில் அதை வாங்குவாராக இருந்தால் என்ன, அல்லாஹ் வந்து அதை அவருக்கு எளிதாக்குகிறான், அல்லாஹ் அதை அவருக்கு எளிதாக்குகிறான் என்று ரசூலுல்லாஹ் சொல்றாங்க. அப்ப பாருங்க, அப்ப இந்த இடத்துல சுப்ஹானல்லாஹ் 1000 தீனார் என்பது எவ்வளவு ஒரு பெரும் தொகை. ஒரு தீனார் என்பது நான் சொன்னேன், அதாவது 4.25 அதாவது கிராம் தங்கம். 1000 தீனார் நீங்க பெருக்கி பாருங்க. அப்ப அதை அவர் கொடுக்கிறார் எப்படி? அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி சொல்றார், நான் அல்லாஹுவை சாட்சியாக ஆக்குகிறேன், அல்லாஹுவை பொறுப்பாக ஆக்குகிறேன் என்ற வார்த்தைக்கு அவர் உடனே கட்டுப்பட்டு அதை அவருக்கு வழங்குகிறார். அதே போன்று அதை அல்லாஹுவை முன்னிலைப்படுத்தி வாங்கியவரும் அதை உரிய முறையில் திருப்பி செலுத்திவிட வேண்டும், அதில் நான் சற்றும் தாமதித்து விடக் கூடாது என்பதில் அவரிடம் காணப்பட்ட அந்த உண்மையான நோக்கம், அந்த உண்மையான எண்ணம். எனவே நறுமையான சகோதரர்களே, இந்த வரலாறு ஒரு அற்புதமான வரலாறாக இருக்கிறது. உண்மையில் அல்லாஹ் மீது ஒருவர் தவக்குல் வைத்தால் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், வமைய தவக்கல் அலல்லாஹி ஃபஹுவ ஹஸ்பு. எவர் அல்லாஹ் மீது தவக்குல் வைக்கிறாரோ அல்லாஹ் அவருக்கு போதுமானவனாக இருக்கிறான். எனவே பாருங்க, அதாவது 1000 தீனார் அவர் என்ன செய்யறார்? 1000 தீனார ஒரு மரக்கட்டையில் வைத்து அனுப்புவது என்று சாதாரண ஒரு விஷயம் அல்ல. அது எவ்வளவு பெரும் ஒரு தொகை, அது சாதாரண ஒரு தொகை அல்ல. ஆனால் அவர் அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து நிச்சயமாக ரப்புல் ஆலமீன் இதை கொண்டு போய் அவன் சேர்ப்பதற்கு அவன் பேராற்றல் மிக்கவன் என்று அல்லாஹுடைய ஆற்றல் மீது நம்பிக்கை வைத்து அதை கடலில் வைத்தாரே, எவ்வளவு ஒரு நம்பிக்கை அல்லாஹ் மீது அவர் வைத்திருக்கிறார். அந்த நம்பிக்கை வீண் போகவில்லை. எனவே நறுமை சகோதரர்களே, நாம் அல்லாஹின் மீது உரிய முறையில் நம்பிக்கை வைப்போமாக இருந்தால் அந்த நம்பிக்கைக்குரிய அந்த உதவியை நாம் நேரடியாக காண்போம். அதனாலதான் அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் சொல்வதாக, ஒரு அடியான் என்னை பற்றி எப்படி எண்ணுகிறானோ அப்படித்தான் நான் அவனோடு நடந்து கொள்வேன். அதாவது அல்லாஹுடைய தூதர் சொல்றாங்க, அல்லாஹ் கூறியதாக, ஆதாரபூர்வமான செய்தி. அதாவது ஒரு அடியான் என்னை பற்றி எப்படி எண்ணுகிறானோ அப்படித்தான் நான் அவனோடு நடந்து கொள்வேன். இந்த அடியான் எப்படி எண்ணுகிறான்? அதாவது ஒரு பெரும் தொகை, இதை ரப்புல் ஆலமீன் இதை கொண்டு போய் சேர்ப்பதற்கு அவன் ஆற்றல் மிக்கவன் என்று அவர் உறுதியாக நம்பிக்கை வைக்கிறார். உறுதியாக நம்பிக்கை வைத்து அதை என்ன செய்கிறார்? அதை அவர் அதை அனுப்புகிறார். எனவே நறுமையான சகோதரர்களே, அல்லாஹு தஆலா மீது அவர் வைத்த நம்பிக்கை வீண் போகவில்லை. அல்லாஹ் அதை உரிய முறையிலே அதை நிறைவேற்றினான். அதே போன்று அவர் என்ன செய்கிறார்? கடனை கொடுத்தவர் அந்த கடற்கரைக்கு வருகிறார், வந்து பார்க்கிறார். அப்ப அவருக்கு அந்த உணர்வு, அந்த மரக்கட்டை எடுக்க வேண்டும் என்ற உணர்வை அல்லாஹ் ஏற்படுத்துகிறான். அதை அவர் தனது வீட்டுக்கு கொண்டு வந்து அதை எப்படி அவருக்கு அதை ஒப்படைக்கப்படுகிறது, ஆச்சரியமாக இருக்கிறது. சுப்ஹானல்லாஹ், நாங்கள் அல்லாஹ் மீது நமது நம்பிக்கை ஈமான் எப்படி இருக்கிறது என்பதை நாங்கள் ஒவ்வொருவரும் கொஞ்சம் சிந்தித்து பார்க்க வேண்டும். இது ஒரு அற்புதமான வரலாறு, ஒரு அழகான வரலாறு. அல்லாஹ் மீது தவக்குள் வைத்தால் ஒருவர் அந்த தவக்குள் அவர் வீண் போக மாட்டார் என்பதற்கு இது ஒரு பெரும் சான்றாக இந்த வரலாறு இருப்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே நேரத்தில் நறுமை சகோதரர்களே, இந்த நமது சமுதாயத்தை பொறுத்தவரையில, இறுதி தூதருடைய சமுதாயத்தை பொறுத்தவரையில கடன் தொடர்பான நிறைய சட்டங்கள் இருக்கிறது. கடனுக்கென்று பல விதமான சட்டங்கள் கடனோடு சம்பந்தப்படுத்தி இருக்கிறது. அதை நாம் மறந்து விடக்கூடாது. கடனை பொறுத்தவரையில நீங்க எடுத்து பார்த்தீங்கன்னு சொன்னா, அதாவது நாங்க ஹதீஸ்களை படிக்கும் போது, மார்க்க சட்டங்களை படிக்கும் போது, கடன்ல மார்க்கம் என்ன சொல்லுது, ஒழுங்குகளை, அதாவது கடனை பதிவு செய்தல், கடனை பதிவு செய்தல். உங்களுக்கு தெரியும், குர்ஆன்ல சூரத்துல் பக்கரால ஆயத்து தெயின், கடன் பற்றிய வசனம் தான் நீண்ட வசனம், கடனுடைய சட்டங்களை பற்றி பேசுகிறது. அப்ப கடனை எழுதுவது, பதிவு செய்வது, அதே போன்று கடனுக்கு சாட்சி, அதே போன்று கடனுக்கு என்ன செய்வது, பொறுப்பான கடனுக்கு பொறுப்பாளர்கள், அதே போன்று கடனுக்காக ஒன்றை வந்து என்ன செய்வது, அடகாக பெறுவது, அடகாக பெறுவது, அங்க வட்டி வரக்கூடாது, வட்டி இல்லாமல், இப்படியான சட்டங்கள் எல்லாம் மார்க்கம் சொல்லுகிறது. அப்ப எனவே இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரையில் இவர் அற்புதமான வழிகாட்டல்கள் கடந்த விஷயத்துல சொல்லி இருக்கிறது என்பதை நாம் மறந்துவிடக் கூடாது. எனவே அருமையான சகோதரர்களே, இந்த அடிப்படையில் இந்த வரலாறு என்பது நமக்கு அற்புதமான ஒரு படிப்பினையை தரக்கூடிய ஒரு அற்புதமான வரலாறு, அல்லாஹுடைய தூதர் கூறிய வரலாறு. எனவே பனு இஸ்ரவேலர்களுடைய வரலாறுகள் என்று சொன்னா ரசூலுல்லாஹ் சொன்ன ஆதாரப்பூர்வமான செய்திகளை நாங்கள் ஏற்றுக்கொள்ள வேண்டும். இதெல்லாம் ஆதாரப்பூர்வமான செய்திகள், புகாரில் இடம்பெற்ற செய்தி, அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அப்ப இஸ்ராயலியாத் இஸ்ராயலியாத் என்று என்ன செய்வது, நாங்க அனைத்தையும் நிராகரிப்பது என்பது அல்ல. ஆதாரப்பூர்வமாக வரக்கூடிய செய்திகள் அல்லாஹ்வுடைய தூதர் இப்படி சொல்றாங்கன்னா இதில் நமக்கு முன்மாதிரி இருக்கிறது, இதில் படிப்பினை இருக்கிறது, நாம் இதிலிருந்து முன்மாதிரி படிப்பினை பெற வேண்டும் என்பதற்குத்தான் அல்லாஹுடைய தூதர் நமக்கு இந்த வரலாறை சொல்கிறார்கள். ஷேக் சாலி அல் முனஜ்ஜித் ஹஃபிதவுல்லா அவர்கள் சொல்லும் போது அவங்க இந்த ஹதீஸ்ல இருந்து நிறைய படிப்பினைகளை சொல்றாங்க. அதாவது ஒருவருக்கு என்ன அதாவது கடன் தேவைப்பட்டால் அந்த கடனை ஒருவர் என்ன செய்யலாம். ஏன்னா இப்ப ரசூலுல்லாஹ் இதை சொல்றாங்கண்டா, ரசூலுல்லாஹ் சொல்வதன் மூலம் அது மார்க்கமாகும். அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்கண்டா ரசூலுல்லாஹ் அதை அங்கீகரித்து தான் சொல்றாங்க. அல்லாஹ்வுடைய தூதர் அதை அங்கீகரித்து தான் சொல்றாங்க. ரசூலுல்லாஹ் அதை அங்கீகரித்து சொல்றாங்கண்டா அதில் உள்ள விஷயங்கள் என்ன செய்யப்படும், அவைகள் அதற்கு மார்க்க சட்டம் அதிலிருந்து பெறப்படும் என்பதை நாங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். அப்ப இதுல நீங்க இதுல எடுத்து பார்த்தீங்கன்னா, அதாவது தேவைக்கு கடன் கேட்கலாம் என்ற விஷயத்தை நாங்கள் பார்க்கிறோம். அதே போன்று அதாவது ஒரு குறிப்பிட்ட தவணையை முற்படுத்தி கடன் கேட்பது என்பது மார்க்கத்தில் அனுமதிக்கப்பட்டது என்பதை நாம் பார்க்கலாம். அதே போன்று கடனை வந்து பதிவு செய்வது எழுதுவது என்பதும் மார்க்கம் சொன்ன ஒரு வழிமுறைதான். அதே போன்று கடனை உரிய முறையில் நிறைவேற்றுவது என்பது கடமை என்பது. அதே போன்று அந்த குறிப்பிட்ட தவணைக்குள் அந்த கடனை அவர் வழங்குவதற்கான அந்த எல்லா விதமான முயற்சிகளையும் அவர் மேற்கொள்ளுதல், அனைத்து விதமான முயற்சிகளையும் மேற்கொள்ளுதல். அவரது சக்திக்கு மீறி ஒன்று வரும்போது அல்லாஹ் குற்றம் பிடிக்க மாட்டான். ஆனா அந்த நேரத்துல கூட அவர் எப்படி நடந்து கொண்டார் என்றதை நாங்கள் பார்க்கிறோம். அவர் அனைத்து முயற்சிகளையும் செய்கிறார். அவரது சக்திக்கு மீறி ஒன்று நடக்கிறது என்றால் அல்லாஹ் நிச்சயமாக அவரை குற்றம் பிடிக்க மாட்டான் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். அதே மாதிரி அவரை பார்த்தீங்கன்னா அவர் 1000 தீனார் அனுப்பிட்டு சும்மா இருக்கல, மறுபடியும் 1000 தீனார் எடுத்துட்டு வாரார். அது அவர் என்ன அவ்வளவு ஒரு அற்புதமாக அவ்வளவு நம்பிக்கைக்குரிய மனிதராக அவர் இருக்கிறார். என்ன செய்யறாரு, அதை எடுத்துட்டு வாரார், அப்ப எனவே சுபான் அன்று இன்றைய நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் அங்கு இருக்கவில்லை. இன்று அல்ஹம்துலில்லாஹ் நிறைய நவீன தொலைத்தொடர்பு சாதனங்கள் இருக்கிறது. இதை நமக்கு தாராளமாக பயன்படுத்திக் கொள்ள முடியும் என்ற அளவுக்கு இன்று நாங்கள் நியமத்துகளை அருள்களோடு வாழ்ந்து கொண்டிருக்கிறோம்.
எனவே நறுமையான சகோதரர்களே, அதற்கான முயற்சிகளை அவர் மேற்கொண்டார் என்பதை நாங்கள் அதுல பார்க்கிறோம். அதே போன்று அவர் அல்லாஹ்விடத்தில் செய்த துவா, அற்புதமான துவா. அல்லாஹ்விடத்திலே முழுமையாக நம்பிக்கை வைத்து, அல்லாஹ் மீது முழுமையாக நம்பிக்கை வைத்து அவர் துவா செய்கிறார். நிச்சயமாக அல்லாஹ்விடத்தில் யாராவது ஒன்றை ஒப்படைத்தால் அல்லாஹ் அதை பால்படுத்த மாட்டான், அதை அல்லாஹ் பாதுகாப்பான் என்பதற்கு இந்த வரலாறு நமக்கு ஒரு பெரும் சான்றாக இருந்து கொண்டிருக்கிறது. அதே போன்று அல்லாஹ் மீது அவர் வைத்திருந்த உண்மையான தவக்குல். இப்படி நாங்க நிறைய படிப்பினைகளை இந்த வரலாறுல இருந்து நாங்கள் என்ன செய்யலாம், நாம் பெறலாம். எனவே அதே போன்று நறுமையான சகோதரர்களே, என்ன செய்வது, அவரே எழுதுகிறார், இன்னாரிடமிருந்து என்று சொல்லி அவரே அதை எழுதி கடிதத்தையும் அதற்குள் அவர் வைக்கிறார். வைத்துதான் என்ன செய்கிறார், அதை அனுப்புகிறார் என்பதை நாங்கள் பார்க்கிறோம். எனவே இது ஒரு அற்புதமான ஒரு அழகான வரலாறு. இந்த வரலாறு நமக்கு பல படிப்பினைகளை நமக்கு சொல்லித்தரக்கூடிய ஒரு அற்புதமான வரலாறு. எனவே இன்றைய வகுப்பை நாம் இத்தோடு நிறைவு செய்து கொள்கிறோம். அல்லாஹ் உங்கள் அனைவர்களுக்கும் அருள் செய்ய போதுமானவன். சுப்ஹானக அல்லாஹும்ம பிஹம்திக அஷ்ஹது அல்லா இலாஹ இல்லா அன்த அஸ்தக்ஃபிருக வ அத்தூபு இலைக். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.